கும்பம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. இன்றைய நாள் இனிமையான நாளாக மாறட்டும். ஆயுட்காரகனாகவும் நீதி தேவனாகவும் விளங்கக்கூடியவர் தான் சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டது இந்த கும்பம் ராசி. ஜாதகத்துல நம்ம 12 ராசிகள் பார்க்குறோம். 12 ராசிகளுமே நவகிரகத்தின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டு இருக்கு. அந்த வகையில ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய 12 ராசிகள்ல இந்த கும்பம் ராசி 11வது ராசியா வருது. இந்த ராசி அதிபதி நவகிரகத்தில் இருக்கக்கூடிய நீதி தேவனும் ஆயுட்காரகனுமா விளங்கக்கூடிய சனி பகவான். இந்த கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில பொருளாதார வலிமை பெறணும், அது மட்டும் இல்லாம எல்லா விதத்திலையுமே நன்மைகளை பெறணும் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும், இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதமா அமைஞ்சிருக்கு, கிரக நிலைகள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பம் ராசி, இந்த ராசியில் இருக்கக்கூடிய நீங்க எப்பொழுதுமே எல்லோருக்குமே உதவக்கூடிய நபர்களா இருப்பீங்க. ஒரு செயலில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா யாரு சொன்னாலும் சரி பின்வாங்கவே மாட்டீங்க. உங்களோட சொல் செயல் அப்படின்னு எல்லா விதத்துலையுமே ஒரு சரியான முடிவு இருக்கும். ஒரு இடத்துல தப்பு நடக்குது அப்படின்னா அதை தயங்காம தட்டி கேட்கக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. அதே போல ஒரு விஷயத்துல நல்லது எது கெட்டது எது அப்படின்னு அதை பிரிச்சு ஆராய்ஞ்சு பார்க்கறதுல வல்லவர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு நீதி நேர்மை இதுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னு சொன்னாலே நீங்க தான். கும்பராசிக்காரங்க மனிதன் பானையை சுமந்து நிற்கிறது போல ஒரு குறியீடு இருக்கும். இதனால நீங்க வந்துட்டு சேமிப்பின் அடையாளமா நீங்க பானை போல் பணத்தை சம்பாதிக்கிறதுல நாட்டம் கொண்டவங்க. மற்றவங்க கிட்ட எந்த ஒரு பிரதிபலனையுமே எதிர்பார்க்காம உங்களோட சொல் செயல் இருக்கும். அதே போல எப்பொழுதுமே இந்த கும்பராசியில இருக்கிறவங்க பாருங்க, மற்றவங்களுக்கு அடிமையெல்லாம் இருக்கவே மாட்டீங்க. உங்ககிட்ட யாராவது கட்டளை போட்டு வேலை சொன்னாலும் கண்டிப்பா நீங்க செய்யவே மாட்டீங்க. அன்பா சொன்னா எல்லா வேலையுமே உங்ககிட்ட வாங்கிக்கலாம். ஆனா கட்டளையிட்டு மற்றவங்ககிட்ட அடிபணிஞ்சு இருக்கிற மாதிரியான எந்த ஒரு செயலையுமே கும்பராசி அன்பர்கள் செய்ய மாட்டீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இந்த கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில இப்ப ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் என்ன, தாக்கங்கள் என்ன, என்ன விஷயத்தை மேற்கொண்டா உங்களோட வாழ்க்கையில நன்மைகள் வரும் அப்படிங்கிற முழுமையான விஷயத்தையுமே நாம இப்ப பார்க்கலாம். கும்பராசியில பிறந்திருக்கக்கூடிய நீங்க எல்லா விதத்திலையுமே செல்வ நிலை மேலோங்கி வளரணும், எல்லா விஷயத்திலையுமே சிறப்பான முன்னேற்றம் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்க மேற்கொள்வதன் மூலம் சனி பகவானால் ஏற்படும் தோஷங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் ஏற்படும். அதே போல சனி அம்சம் கொண்ட திருப்பதி வெங்கடாஜலபதியை நீங்க சனிக்கிழமையில வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு செல்வ நிலை உயரும்.
இந்த ராசிக்காரங்க இந்த ரெண்டு வழிபாட்டையுமே தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நன்மைகள் பலவும் உங்களோட வாழ்க்கையில நீங்க பெற முடியும். உங்களுக்கு ஆஞ்சநேயர் பிடிக்கும் அப்படின்னா ஜெய் ஆஞ்சநேயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும், திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஏழுமலையானுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும் செய்யுங்க. ஆஞ்சநேயர் மற்றும் பெருமாளின் அருளால் கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே எளிய முறையில் தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடர் நம்பர் இருக்குது. அந்த நம்பர் உங்களுக்கு கட்டாயம் பயனுள்ளதாக இருக்கும். நம்பரை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நாம் இப்போ உங்களுக்கு கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். அந்த வகையில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஏற்பட்டிருக்கும் கிரக நிலைகள்: அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களுமே கும்பராசியில் இருக்கு. உங்களுக்கு கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா சுக்கிரன் சுகஸ்தானத்திலையும், சூரியனும் குருவும் பஞ்சமஸ்தானத்திலையும், குரு பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலையும், செவ்வாய் கேது கலசரஸ்தானத்திலையும், சனி பகவானும் ராகு பகவானும் உங்களோட ராசியில கிரகங்கள் இப்படி வலம் வரக்கூடிய சூழ்நிலையில அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது மாத தொடக்கத்திலேயே சனி பகவான் உங்களோட ராசியில வக்ரத்தை ஆரம்பிக்கிறாரு. ரணருண ரோகஸ்தானத்துல புதன் பகவானும் அவரோட வக்ரத்தை ஆரம்பிக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்துல சூரியனும், ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து புதனும், சுகஸ்தானத்திலிருந்து சுக்கிரனும் பஞ்சமஸ்தானத்துல மாற போறாங்க. கலசரஸ்தானத்திலிருந்து செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துக்கு மாற போறாங்க. இந்த மாற்றங்கள் மூலம் கும்பராசி அன்பர்களுக்கு உண்டாகும் பலன்கள்: இந்த மாதம் உங்களுக்கு திரிகோணம் ரொம்பவுமே பலமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குடும்பத்துல இந்த ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது மகிழ்ச்சியை அதிகரித்து கொடுக்கும். சொல்லப்போனா நல்ல ஒரு பொருளாதார வளம் இப்பொழுது மேன்மை கொடுக்கும். நன்மை அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. பணப்புழக்கம் சீராக இருக்கும். எடுத்த காரியம் எல்லாமே வெற்றிகரமாக நடந்து முடியும். சொல்லப்போனால் உங்களோட சிறப்பான செயல்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரித்து கிடைக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே அன்பு மேலோங்கும். மனைவி வழியில் அவ்வப்போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரலாம். கவனமாக வார்த்தைகளை பிரயோகம் செஞ்சால் போதும். அதே போது கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போனீங்கன்னா மோதல்கள் அடியோடு விலக்கலாம். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு உன்னதமான நிலை வரும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாமே நடக்கும். மேல் அதிகாரிகளின் ஆதரவு பக்கபலமாக உங்களுக்கு உண்டாகும். சக ஊழியர்களின் உதவி கிடைக்கும். சிலர் அதிகார அந்தஸ்துக்கு உயர்த்தப்படுவீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிச்சு காட்டினீங்கன்னா நன்மைகள் பலவும் வந்து சேரும். இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாக கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை எல்லாமே நீங்கள் இந்த மாதம் பெற முடியும்.
வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ செஞ்சுட்டு வர தொழிலில் சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கு உண்டான வேலைகளை நீங்கள் இப்போது ஆரம்பிக்கலாம். தொழில் விஷயமா சிலர் திடீர் தூர தேச பயணம் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை கூட வரும். கலைஞர்களுக்கு தங்கு தடை இல்லாமல் புதிய வாய்ப்புகள் இனி வரும் காலங்களில் அமையும். புகழ் பாராட்டு வந்து சேரும். இதுவரை இருந்த மன கஷ்டம், பண கஷ்டம் எல்லாமே நீங்கக்கூடிய அமைப்பை கலைஞர்கள் பெற்றிருக்கீங்க. அரசியல்வாதிகளுக்கு நல்ல பெயர் எடுப்பதற்குண்டான சூழ்நிலைகள் இப்பொழுது உருவாக போகுது. எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். சுகஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு உயர்வான நிலை ஏற்பட போகுது. மேல் படிப்பில் விரும்பிய பாடம் கிடைக்கும். நீங்களுமே கொஞ்சம் கவனமாக எல்லா விஷயத்துலையுமே செயல்படணும். மாணவர்கள்கிட்ட வீண் வாக்குவாத பிரச்சனை எதுவும் வராமல் பார்த்துக்கோங்க. உங்களோட ஆசிரியர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. உங்களோட பெற்றோருமே உங்களோட ஆசைகளை நிறைவேற்றி வைப்பாங்க. இதுவரைக்கும் முட்டுக்கட்டையாக இருந்த அனைத்து தடைகளுமே உங்களை விட்டு விலக்க பெறக்கூடிய அமைப்பை இந்த மாதம் நீங்கள் பெற்றிருக்கீங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3 4ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் பணவரத்து சீராக இருக்கும். உங்களுடைய வாக்கு வன்மையால் லாபம் அதிகரிக்கும். வீண் பயங்களும் சரி அலைச்சலும் அவ்வப்போது வரும். இடமாற்றம் திடீர்னு வரலாம். அவ்வப்போது இந்த கெட்ட கனவுகள் வரும். உஷ்ணம் சம்பந்தமான நோய் வந்து போகும். நேரம் தவறி சாப்பாடு சாப்பிட்றதை மட்டும் தவிர்த்துடுங்க. நேர நேரத்துக்கு உணவு உட்கொள்வதை முறையாக கடைபிடிங்க. உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதன் பிறகு சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இதுவரைக்கும் இருந்த மந்தமான நிலை காணப்படும், மாறும். வரவேண்டிய பணம் கொஞ்சம் தாமதமானாலுமே வந்து சேரும். சரக்குகள் வாங்கும் பொழுதும் புதிய ஆர்டர்கள் கிடைக்கும் பொழுதும் நீங்கள் கவனமாக அதிலெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். தொழில் வியாபாரம் தொடர்பாக கொஞ்சம் அலைச்சலும் ஏற்படும். சொல்லப்போனால் நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருக்கிறது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கடுமையான வேலை இருக்கும். உத்தியோகம் காரணமாக வேலையில் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டால் நல்லதாக இருக்கும். உத்தியோகம் காரணமாக வெளியில் தங்குற மாதிரியான சூழ்நிலையும் வரும். எல்லாத்துக்குமே கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. புரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து மோதல்கள், திடீர் பூசல்கள் ஏற்பட்டு சரியாகும். குடும்ப செலவுகள் கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். குடும்பம் பற்றின கவலை அதிகரிக்கும். உறவினர்கள், உங்களோட நண்பர்கள் கிட்ட நீங்கள் பேசும் பொழுதுமே நிதானமாக பேசுறது நல்லது. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுட்டு அவதிப்படாதீங்க. எல்லா விஷயத்தையுமே எல்லோருக்கிட்டையும் சொல்லணும் அப்படின்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எது சரின்னு வருதோ அதை மனமாற செய்யுங்க.
எல்லாருக்கிட்டையும் கருத்து கேட்குறங்கிற பேரில் வார்த்தைகளை விட்டுடாதீங்க, கவனமாக இருங்க. நேரம் தவறி நீங்களுமே சாப்பாடு சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சு நல்ல ஒரு லாபத்தை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கள் புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமையில் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு சந்தனம் குங்குமம் தானமாக கொடுத்துட்டு வாங்க. நன்மைகள் பலவும் வந்து சேரும். இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நீங்கள் நினச்ச நல்ல விஷயம் ஒன்று கூடிய விரைவில் வரும். உங்களோட வீட்டில் தடைப்பட்டிருந்த சுப காரியங்கள் இனிதே நடக்கும். அதே போல் ஆஞ்சநேயர் மற்றும் பெருமாளின் அருளால் கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் அனைத்து விதத்திலையுமே நன்மைகளை பெற நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் வந்து சிறப்புடன் வாழ்க. என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் யாராச்சும் கும்பராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.